அதுக்குள்ள
எடுத்தாங்க, அது லைட் எரிய போடணுமா அவங்களுக்கு.
ஆ இங்கே பாருங்க, அதுக்குள்ளே ஓடுவா.
டேய், டேய், அங்க நில்லுங்க, ஒரு நிமிஷம் நில்லுங்க, இங்க வாங்க.
புடி புடி.
அங்கேயே இருங்க, அம்மாச்சி இங்கே வரேன்.
ஆ
ஆ, நில்லுங்க.
இரு, அவங்க
ஆ அதே
கொஞ்சம் தள்ளி வாங்கினா சுவிட்ச் போடணும்.
இங்கே பாரு ஓடுறது.
இருமையில
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, ஸ்டுடியோக்கு வந்திருக்கிறோம்.
ஆமாங்க,
தம்பிக்கு வந்து வித்தியா வித்தியாசமாக ஃபோட்டோ எடுக்கலாம். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, குப்புற படுக்க வச்சு அப்புறம் எப்படி தவுந்து வர மாதிரிலாம் எடுக்க சொல்லியிருந்தீங்க.
தவுந்து வர மாதிரி அதெல்லாம் ஃபோட்டோ எடுக்கலாம்னு இருக்கோம்.
ஃபஸ்ட்டு தம்பி கெட்டப்பில் எடுத்து அப்புறம் கவுன் வாங்கி போ எடுக்கிறோம். இதெல்லாம் வீடியோவை காட்டுறோம் பாருங்கள்.
கிராஸ் அப்படியே மாதிரி படுத்து.
ம்
சரி, நில்லு நில்லு நில்லு.
இதா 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 இதா
அங்கெங்க வர நீ? அங்கேயே வந்துக்கோ.
அங்கே இரு, இந்தா.
ஒரு நிமிஷம் இங்கே நில்லு.
அங்கே இரு இரு, அங்கே.
சரி, அப்படியே நில்லுங்க.
ஆ.
ஏய், நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. சூப்பர்.
ஏ சிரிக்கிறாண்டி, போஸ் கொடுக்குற.
இங்க பாரு மயிலு. அம்மளு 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 இங்க பாருங்க.
இந்தா இங்க பாரு. விடி விடி. உட்காந்துட்டான்.
கிராஸா இருந்தா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
என்னங்க?
இப்படி கிராஸா இருந்தா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆ ம் கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்க.
இங்க வாங்களேன், இங்க நில்லுங்க.
குழந்தைங்க எடுக்கிறது கஷ்டம்தான்.
இந்தா, இந்தா, அங்கே இரு. அம்மா
அங்கேயே இருக்கணும். அங்க ஏதாவது விளையாடுறது இருந்தா தான்.
இங்கே இருங்க. மயில், இது என்ன மயில்?
அவன் எதுவுமே வச்சு விளையாட மாட்டேங்கிறானுங்க.
இந்த இரு,
ஏதோ கையில் கொடுக்குமா?
நான் இங்கே தான் இருக்கிறேன்.
ஏய் புடி விழுந்துரு.
படுக்கிறான்.
இப்படி படுத்து இப்படி படுத்து என்ன பண்றது?
படுத்துட்டு போட்டான். ஆதி
ஏய் மொட்டை கோஸ், அங்க பிரதட்சணம் பண்ணிட்டு இருக்கிற.
அங்கே போகிற அதே.
இவன் போட்டோ எடுக்கிறது பெரிய கஷ்டம் பாப்பா.
என்னடி சாமி, என்ன சாமி எப்படி
இந்தா இங்க பாரு. ஆ இந்தா இங்க பாரு, இங்க பாரு.
இப்போ பாருங்க, இப்போ பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே. ம்
ஆ. அவன்
இங்க பாரு,
அவன் திரும்பிட்டான்.
என்ன இல்லை, அங்க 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 நேரம் இருங்க, இப்படி இருங்க. ஆ, விழுந்துடாதீங்க. கை வை, கை விடுங்க. பரவாயில்ல.
ம்
ஆ, கை விடுங்க. அப்படியே நில்லு, அப்படியே இரு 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 இருங்க இருங்க.
ம்
சைடு
இப்படி இருக்கணும். ஸ்ட்ரைட்டா இருக்கான் அவன்.
ம்
இப்படி இருந்தா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்க்க. இப்படி இருந்து இப்படி பாக்குற மாதிரி இருந்தா தான் நல்லா இருக்கும்.
ம்
அது நீங்க இப்ப எடுத்துக்க கூடாது.
அவன் எடுக்கிறது ஆமா, இப்ப
ஆறு மாசம் குழந்தையில எடுத்து வந்து போட்டு என்ன இப்ப தவந்து ஓடுற வயசுல எடுத்துட்டு வந்தா இப்படி ஆறு மாசம் குழந்தையில எடுத்து வந்தீங்கன்னா அப்பதான் தவ தவக்க ஸ்ட்ரைட் பண்ண விளையாது.
எழுந்து எழுந்து நின்னுக்கிறான்.
எந்திரிச்சு நிற்கிறான்.
இங்க பாரு.
வண்டி ஓட்டிட்டு இருக்கிறீங்க.
ஆ.
அம்மளே இங்க பாரு,
ஆ அப்படியே எடுங்க. ஆ இது எடுங்க, இது எடுங்க. ஆ ஓகே ஓகே ஆயிடுச்சுங்களா?
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
ஆ.
ஆ ஏ இங்கே பாரு, இங்கே பாரு.
இந்தா, இங்க, இங்க. ஆதி. ஆ, புடி.
ஆ ஏ சூப்பராக இருக்குது.
அதெல்லாம் நல்லா இருக்கு.
போஸ் எல்லாம் கொடுக்குறான் நல்லா.
ஆ.
போஸ் கொடுக்குறாங்கன்னா லைட்டிங் அங்க இல்லையே, சென்டர் தானே ஒரு லைட்டு.
அச்சச்சோ.
அப்ப இது எடுத்தாலும் நல்லா இருக்காதுங்களா?
லைட் வச்சா தான் தெரியும்.
ம்.
இந்த பக்கம் வாங்கக்கா, நீங்கள் இந்த பக்கம் வாங்க. ஷர்ட் பட்டன் போடணும்னா
ம், புடி. ம், இது வரைக்கும் போடணுமா?
இந்த இது மறைக்குது.
ஆமாம், ஃபுல்லாக போடணும், இல்லாட்டி அசிங்கமாக
அம்மா,
கேமரா வச்சிருக்கீங்களா?
தெரியும்ல.
அது மறைக்குதுமா.
செ செல்லில் இந்த லைட் மறைக்கும் கொஞ்சம் இந்த ஆ
ஆ. ம்.
நான் நிற்கணுமே,
ஆ கரெக்டாக.
ம். நீ நில்லு, பரவாயில்ல பரவாயில்ல.
நான் அங்கே தான் நிக் நான் அங்கே தான் நிற்கணும்.
இல்லை இல்லை.
அங்கே தான் நிற்கணும்.
ஆ, டோட்டலாக மறைக்கும்.
சரி, இந்த பக்கம் வச்சுக்கிறேன்.
இந்த பக்கம் வச்சுக்கோங்க.
ம்.
பேக்கெட்லேருந்து நீங்கள் ஃபோன் எடுத்துருங்க.
ஆ. ம், ஓகே.
ஆமா, அந்த அக்காட்ட வந்து நின்று கூப்பிடுவாங்க.
ம்.
கொஞ்சம் அப்படி கிராஸாக
ஆதி.
ம்.
கிராஸாக நில்லுங்க.
ஆ.
நீங்கள் கிராஸாக நில்லுங்க.
ஆ, இப்படி.
ஆ, ஓகே. பா தம்பி, நீங்கள் வாங்கிக்கோங்க.
ம்.
அப்ப
தம்பி, நான் என்ன, நான் ரொம்ப ஹைட்டாக தெரியுமா? எனக்கு கரெக்டாக இருக்கு.
அப்படியா?
ஆ.
சரி, ஓகே. நீங்கள் பாருங்க,
பாருங்க நல்லா.
இந்தா, அங்க பாரு.
அங்க ஒரு அங்க ஒரு அம்மாச்சி கூப்பிடுது ஒரு அம்மாச்சி.
அங்கே வரே, அங்கே
ஆதி, இங்க பாரு.
அங்கே.
கொஞ்சம் தள்ளி வாங்கண்ணா. ஆ, செட் அப்படியே போதும் போதும்.
ஆ.
ரெடி, இங்கே பாருங்க. பையனை அமுத்தாதீங்க, கையிடுங்க.
ஆ.
கண்ணை மூடாத்தங்க, இங்கே பாருமா. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஓகே.
ஆ. நீ இதுதான்.
ஆ தம்பி,
ஒரு போட்டோ
சிஸ்டம்
இது வரைக்கும் தாங்க, இடுப்பு வரைக்கும் இப்படி தான் எடுக்கணும்.
கண்ணை மூடி.
இல்லை, உங்களுக்கு இப்போ இது ஃபுல் சைஸ் தானே?
ஃபுல் சைஸ் எடுக்க சொல்கிறேன்.
ஆஃப் சைஸ் தானா?
இப்படி இருந்தால் போதும்.
ஆஃப் சைஸ் இருந்தால் போதுமா?
ஏங்க ஃபுல் சைஸா?
ஃபுல் சைஸில் எடுத்துக்கலாங்கறியா?
ஃபுல் ஃபுல் சைஸே இருக்குதுங்க.
Half size, பாஸ்போர்ட்
சரி, ஓகே. எங்கே காட்டுங்க.
ஃபுல் சைஸ்னா உட்காந்து
சைஸா?
சிஸ்டமில் போட்டு காமிக்கிறேன் இருங்க.
ஆ, அப்படிங்களா?
ஃபுல் சைஸ் எடுத்தால் தான் நல்லா இருக்கும். ஆ,
சரி, ஓகே.
ஃபுல் சைஸ் எடுத்தால் தான் நல்லா.
சரி, மாட்டுறதுக்கு நல்லா இருக்கும்.
சரி, ஓகே.
இதான் இங்கே பாரு.
அப்புறம் வேறு?
அக்கா அந்த போட்டோவில் இருக்க மாதிரி உக்காந்துட்டு அவங்க அப்பா நின்றுருக்காங்க.
ஆ, இந்த தேர்ட் ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரியா?
ஆமாங்க, அது பாருங்க. நான் உட்காந்து தம்பி இருக்கும்போது நீங்கள் நின்றுருக்க மாதிரி.
ஆ ஆ நீ நின்னாவே கூலையாக தான் இருப்ப.
ஆமாம், ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும்.
வேண்டாம், இதே போதும் விடு.
வேறு
வேற தம்பி
இவளை பார்த்தீங்களா?
தம்பி?
இவ உட்காந்துக்கிறாளாம நான் நின்றுக்கிறதாம். நீ நின்னாவே கூலையாக தான் இருப்ப, இதில் உட்காந்து வேற நீ எடு.
அவருக்கு மேலே அவரு.
இப்படி வேணா எடுக்கலாங்க. அந்த இது மேலே உட்காந்துட்டு நடுவில் பையனை உட்கார வச்சு அது ஒரு சைஸ்.
ஆ, நீங்கள் அப்படி உட்காந்துக்கிறதுனா அந்த ஸ்டூலில் உட்காந்துக்கலாம்.
ஆ, அது ஒரு வீடியோ எடுத்து, அது ஒரு ஃபோட்டோ, இது ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா?
சரிங்களா? ஆ, சரி, ஓகே.
ஏன்னா ஒரே ட்ரெஸ்ல இருக்குது. அது இன்னொரு நாளைக்கு மாற்றி எடுத்துக்கலாமா? அப்போ நான் மொட்டை அடிச்சு விடுறேன்.
ம் இதை எடுங்க இப்போ.
எடுத்துடலாமா?
ஆ, எடுத்து
அதையே?
இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு எடுங்க. நீங்கள் அப்புறம் எடுக்கிறதெல்லாம் இத்தனை நாளாக எடுக்கிற எடுக்கிறேன், இன்ன வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கு.
ஆமாம், போதும் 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 போதும்.
ஆ.
உட்காருங்க தம்பி, சென்டரில் வச்சுக்கோங்க.
இங்கே காய்கறி இந்த பக்கங்களா?
இல்லை இல்லை, நீங்கள் எப்படி வேணால் உட்காந்து.
அதை ஆஃப் பண்ணிட்டீங்களாம்மா?
ஆ, ஓகே. ஆ.
தம்பி சென்டரில் உட்கார வச்சுக்கோங்க.
அதை ஆஃப் பண்ணிட்டீங்களா? அதுதான் என்னமோ வெள்ளையா வந்துச்சு.
ஆ, ஒருத்த ஆ.
இங்க வாங்க.
ஆ இப்படி குறைச்சி.
ம்.
ஓகேவா?
இந்த கை பின்னாடி வச்சுருங்கண்ணா. பாப்பா தம்பியை ரெண்டு பேர்த்து மடியிலையும் இருக்கிற மாதிரி, ரெண்டு பேர் சென்டரில், புரியுதா?
ஆ ம் ம்
ஆ, அப்படி க்ளோஸா. ம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாரு மயிலு.
ம்.
மேல பாரு ஆதி.
இருங்க இருங்க இருங்க. தங்க பிள்ளை, இங்கே பாருங்க.
அங்கே அங்கே.
அதுக்குள்ள
சிரிக்கிறானாமா?
ஆ ஆ
ம்.
ம்.
ஓகேங்களா?
ஆ ஓகேங்க. ஆ சூப்பர்.
கை அப்படி இருந்தால் பரவாயில்லையா?
ஆ கையை
அப்படி இருந்தா போதும். பையன் தம்பி கை.
உங்கள் கை இருக்கு, பரவாயில்லையா இல்லை வேணாமா?
ஆ இப்படி வச்சுக்கலாங்களா? இப்படி. ம்.
பையனுக்கு கரெக்டாக வராது, பையனுக்கு நேச்சுரல் தான் நல்லாயிருக்கும்.
ஆ ஆ
நம்ம தான் கரெக்டாக இருக்கணும். ஆ, இங்கே பாருங்க.
ம். கூணுன்னு உட்காந்துருக்காங்க.
ம்.
ஆ
அவ்வளோதான். இங்கே பாருடா.
ஆ, இங்க பாரு. ஆ, ஓகே ஓகே ஓகே.
ஆ
அது கீழே பார்த்துட்டான்.
ஆ ஓகேங்க, சூப்பர்.
ஓகே.
ஆ சிக்கு சிக்கு சிக்கு. நீ இவனை மட்டும் எடுக்கணுங்களா?
ம்.
எப்படி எடுக்கிறது? இப்படியா?
அவன் உட்காரு.
அவனை உட்காருங்கன்னா கீழே தரையில தான் போ உட்கார வைக்கணும்.
அவனை கீழே தான் உட்கார வைக்கணும்.
ஆ சிக்கு.
பின்னாடி தான் உட்கார வைக்கணும். எதாவது ரிஸ்க் தானே.
ம்
பின்னாடி தள்ளி உட்கார வச்சிருங்க.
ம்.
இங்க வாங்க. அவன் தவுந்து வர மாதிரில இருக்குங்க.
ஐயோ.
அது.
ம்.